Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நமக்கு குணப்படுத்த முடியாத நோய்கள் இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் போய் நிறைய மருத்துவ செலவு பார்த்துருப்போம். ஆனாலும் நம்மளால் குணப்படுத்த முடியாமல் இருக்கும். நிறைய மருத்துவ செலவு எல்லாருனாலையுமே செய்ய முடியாது இல்லையா? அதனால நம்ம கடவுள் மீது நம்பிக்கை வச்சு நாம் இந்த கடவுளுக்கு இந்த ஸ்லோகத்தை சொல்லி நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா நம்ம நோய்கள் வந்து தீரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. நாராயணியம் அப்படின்ற மந்திரத்தை பத்தி தான் இதுல வந்து நாம பார்க்க போறோம். அதை எப்படி உச்சரிக்கணும், எத்தனை நாட்கள் பாராயணம் பண்ணணும், அந்த மந்திரத்தோட சிறப்பு பலன்கள் எல்லாத்தையும் இந்த பதிவுல பார்க்கலாம். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நாராயண பட்டத்திரி அப்படிங்கிறவரு கேரளாவில் பிறந்த நம்பூதிரி பிராமண குலத்தை வந்து சேர்ந்தவர். வடமொழியில பிரசித்தி பெற்ற ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்பதற்கு இனிய ஸ்லோகங்களாக நமக்கு வந்து சுருக்க வடிவுல வந்து அவர் இயக்கியிருப்பாரு. இவர் வந்து சின்ன வயதுல இருந்து பதினாறு வயது நிரம்புறதுக்குள்ளேயே இலக்கியத்திலையும் இலக்கணத்திலையும் ரொம்ப சிறந்து விளங்கி இருப்பாரு. கேரளாவில் இருக்கிற குருவாயூரப்பன் கோவில்ல அமர்ந்து இந்த ஸ்லோகங்களை அவரு இயக்கி கொண்டிருக்கும் போது அப்போ பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு பக்கவாத நோய் வந்து அவருக்கு இருக்கும். அப்போ அவர் வந்து அப்பவே ஆயிரத்தி முப்பத்தி ஆறு ஸ்லோகங்கள்ல வந்து நூறு நாட்கள்ல வந்து எழுதி முடிச்சிருப்பாரு. அதுல ஒவ்வொரு தசங்கத்திலையும் பத்து ஸ்லோகம் முடியும் போது தனக்கு இருக்கும் நோயும் தீரணும் அப்படிங்கிறதுக்கு சில வாக்கியங்களும் அவர் எழுதியிருப்பாரு. சரியா நூறாவது நாள் அவர் இந்த ஸ்லோகத்தை எழுதி முடிக்கிறதுக்குள்ள அவருடைய நோயுமே பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக பூரணமாக குணமடைஞ்சிருக்கும். அது வந்து ரொம்ப ஆச்சரியத்துல ஆழ்த்தியது. பல உயர்ந்த வேதாந்த கருத்துக்களை உள்ளடக்கியதுதான் இந்த நாராயணியம். இதை வந்து நம்ம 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 தென்னிந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள்ல இன்னைக்கும் பக்தி சிரத்தையோட பாராயணம் செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. எந்த நோயாக இருந்தாலும் சரி அதை வந்து முழுமையாக தீர்க்கும் சக்தி இந்த ஸ்லோகத்துக்கு இருக்கு. இதை வந்து நிரூபிக்கும் வகையில காஞ்சிபுரத்துல மகா பெரியவா சன்னதியில கூட ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கும். கொடிய கேன்சர் நோயினால அவதிப்பட்டு கொண்டிருந்த ஒரு அம்மா ஒருத்தவங்க வந்து காஞ்சிபுரத்துக்கு வருகை தந்திருப்பாங்க. அவங்க வந்து தன்னோட குறைகளை வந்து கண்ணீர் மல்க வந்து சுவாமிஜி கிட்ட சொல்லியிருப்பாங்க. தனக்கு இருக்கும் இந்த நோயிலிருந்து விடுபடணும்னா தன்னிடம் போதிய வசதி வந்து இல்லை அப்படின்றதையும் ரொம்ப வருத்தத்தோட சொல்லியிருப்பாங்க. இதை கேட்டுட்டு இருந்த சுவாமிகள் வந்து அந்த அம்மா கிட்ட இந்த நாராயணிய மந்திரத்தை தினமும் நாற்பத்தெட்டு முறை வந்து சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அருள் பாலிச்சிருப்பாரு. இந்த தெய்வ வா இதை வந்து தெய்வ வாக்காக அவங்க எடுத்துட்டு அவங்க வந்து அந்த சுவாமி கூறியபடியே தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்கு இந்த மந்திரத்தை தினமும் சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திரும்பவும் பரிசோதனைக்கு போன அவங்க அங்கு வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி வந்து இருந்திருக்குது. அதை வந்து பரிசோதித்த அவரை பரிசோதிச்சுட்டு மருத்துவர் வந்து அவருக்கு கேன்சர் நோய் வந்து முற்றிலும் குணமாயிருச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு அந்த நோய்க்கு உண்டான அறிகுறியே இல்லை அப்படின்றதையும் அவரு சொல்லியிருப்பாரு. அத்தகைய சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நாமும் கூறி நிறைய பலன்களை அடையலாம். நிச்சயமாக நோய் இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கைய நாம வாழலாம். இந்த மந்திரத்தை நான் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். நீங்க வந்து ஒரு நோட்லயோ ஒரு பேப்பர்லயோ எழுதி உங்க பூஜை ரூம்ல ஒட்டி வச்சுக்கோங்க. நிச்சயமா உங்களுக்கு பலன் கொடுக்கும். தினமும் அதை வந்து பாராயணம் செஞ்சுட்டே வாங்க. உங்களுக்கு நோய் இருக்கு, நீங்க மருத்துவ செலவு பண்ணிட்டு இருக்கிறீங்க, டெய்லி மருத்துவம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா தினமும் உங்களுக்கு சரியாகிற வரைக்கும் தினமும் இந்த மந்திரத்தை நாற்பத்தெட்டு முறை வந்து சொல்லிட்டு வாங்க. நாம எவ்வளவோ மருத்துவத்தை நாடி பல ஆயிரம் ரூபாய் லட்சக்கணக்கில் வந்து நாம செலவு செஞ்சிருப்போம். கடவுள் மேல நம்பிக்கை வச்சு இந்த மந்திரத்தை தினமும் நாற்பத்தெட்டு தடவை வந்து நாம உச்சரிச்சுக்கிட்டே வரலாம். கண்டிப்பா கை மேல பலன் கிடைக்கும். உங்களுடைய நோய் வந்து குணமாகும். நிச்சயமா நம்பிக்கையோட இதை செய்யுங்க, உங்களுக்கு கை மேல பலன் கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா என்னோட கமெண்ட்ல கேளுங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.